முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலைத்திட்டத்தின் நுவரெலியா மாவட்டத்துக்கான வேலைத்திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நுவரெலியாவில் இடம்பெற்றது. இதன்போது நுவரெலியா மக்கள் ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பளித்தனர். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தமது கடமைகளை சிறந்த முறையில் முன்னெடுத்த அதிகாரிகள் இங்கு கௌரவிக்கப்பட்டனர்.
15 DP DS කුමාර නිලධාරියා පොලිස් සැරයන් රියදුරු 83 656.
போதைப் பொருளை இல்லாதொழிக்கும் செயற்பாட்டுக்காக கைகோர்த்து ஒன்றிணைவதாக இங்கு உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு இடம்பெற்றது.
sri lanka ඔබ මම ආදරය කරන අපගේ ගෞරවනීය මාතෘ භූමියයි.
இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க,
නීතිය ඉදිරියේ සැවොම සමානයි කියන වාක්‍යයට අපි පණ දෙන්න ඕන.
சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் என்ற வசனத்துக்கு உயிரூட்ட வேண்டும். அவர்களிடம் இருக்கும் அதிகாரம் அவர்களின் சொத்துக்களை வைத்து சட்டத்திலிருந்து தப்பிக்கலாம் என்ற எண்ணத்தை உருவாக்குவது முறையானதல்ல.
ජනතාව තුළ අපි විශ්වාසයක් ගොඩනගෙන්න ඕන. ධනය තියෙනවද බලය තියෙනවද කියන භේදකින් තොරව සාධාරණ නීතිය වෙනවා කියලා විශ්වාසයක් තියෙනවා.
அதிகாரம் இருக்கின்றதா பணம் இருக்கின்றதா என்ற பேதங்களை தாண்டி நியாயம் சட்டம் அமலாகின்றது என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட வேண்டும்.
සමහර අපේ අය කණ්ඩායමක් හිටියා. නීතිය තමන් ගාවට එන්න බෑ.
எமது ஒரு சில குழுக்கள் சட்டம் தங்களை தேடி வராது, எங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் உள்ளது என்று நினைத்து சட்டத்தை புறக்கணித்து வந்தார்கள்.
තමන් ගාව තියෙන රක්ෂිත කදම්බයක්. ඒ රක්ෂිත කදම්බේ නීතිය පරිත්‍යාග කරනවා. එහෙම රටකට ඉස්සරහට යන්න බෑ. හැම කෙනාම නීතියට යටත් විය යුතුයි.
அவ்வாறு உள்ள ஒரு நாடு முன்னோக்கி செல்ல முடியாது.
නීතිය පිළිබඳ බියක් ඇති විය යුතුයි.
அனைவரும் சட்டத்துக்கு அடிபணிய வேண்டும்.
මේ අපේ රටේ ඒ නිසා මම ඔබට සහතිකයක් දෙන්නම්.
சட்டம் குறித்து அச்சம் இருக்க வேண்டும்.
මේ 2026 වසර නීතිය ඉදිරියේ සැවොම සමානයි කියන වාක්‍යයට පණ දෙන වසර බවට මේ 26 වසර පත් කරනවා.
ஆனால் எமது நாட்டில் அவ்வாறு இல்லை. நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி வழங்குகின்றேன். இந்த 2026 ஆண்டு சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் என்ற வசனத்துக்கு உயிர் கொடுக்கும் வருடமாக இருக்கும்.
හැම දෙනාම නීතියට යටත් වෙන්න ඕන. එහෙම රටක් අපිට අවශ්‍ය නැද්ද?
அவ்வாறானதொரு நாடு எமக்கு தேவையா இல்லையா?
නීතියේ විධානයේ ආධිපත්‍ය බිඳ වැටෙන කිසිදු රටක් සංවර්ධනයක් පත් කරන්නේ නැහැ.
சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த எந்த ஒரு நாடும் அபிவிருத்தியை கையகப்படுத்த முடியாது.
නීතිය විදිහට හිතන්න බලය ඔබ වගේ අපරාධකරුවෝ.
சட்டம் வீழ்ச்சியடைந்த இடத்தில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் குற்றவாளிகள் ஆவர்.
කියලා වැඩ කරන අපරාධකරුවෝ. මේ සියලු දෙනාට මම ඉල්ලා සිටින්නේ අපි ඔක්කොම එකට පොරබදමු.
அதுதான் உண்மை. எமது பாதுகாப்பு சார்ந்த பிரிவினரிடம் நான் கோருவது, நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எமது நாட்டை சட்டத்தின் ஆட்சியை பாதுகாக்கும் நாடாக மாற்ற வேண்டும்.
අපේ රට නීතියේ විධානයේ ආධිපත්‍ය තහවුරු කරන රාජ්‍ය බවට පරිවර්තනය කරන්න.
போதைப் பொருளை இந்நாட்டிலிருந்து இல்லாதொழிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி இங்கு மேலும் வலியுறுத்தினார்.
අද මේ මත්ද්‍රව්‍ය ගම් නියම් ගම් දක්වා පැතිර තිබෙනවා.
இன்று இந்த போதைப்பொருள் கிராமங்கள் தோறும் பரவியுள்ளது.
මුළු සමාජයම මේ ව්‍යසනය බවට පත් වෙනවා.
முழு சமூகமும் இந்த அழிவினால் பாதிக்கப்படுகின்றது.
ඒ නිසා මොකද කරන්න තිබෙන්නේ? අපි කිසිදු දරුවෙක් මේ ව්‍යසනයේ ගොදුරක් බවට පත් නොවන රටක් අපි හදන්න ඕන.
எந்த ஒரு பிள்ளையும் இந்த அழிவுக்குட்படாத ஒரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். இதுவே எமது எதிர்பார்ப்பு.
කිසිදු අම්මා කෙනෙකුට පවුලකට වින්දිතයෙක් බවට පත් නොවන පවුලක් අපි හදන්න ඕන.
இந்த அழிவு இங்கு நிற்காது. அண்மை காலத்தில் ஆங்காங்கே துப்பாக்கி பிரயோக சம்பவங்களை பார்த்தோம்.
කියන එක අපේ අපේක්ෂාව. ඒ ව්‍යසනය එතනින් නතර වෙන්නේ නැහැ.
அதன் ஒட்டுமொத்த விடயங்களை பார்த்தால் அது போதைப்பொருள் சந்தையை பங்கிட்டுக் கொள்வதற்கான யுத்தமாகும்.
පහුගිය කාලේ අපි දැක්ක තැනින් තැන වෙඩි තබා ගැනීම තිබුණා. මේ වෙඩි තබා ගැනීම පිටිපස්ස තියෙන සමස්තය දෙස බැලුවොත් මොකක්ද?
இந்த சட்டவிரோத கும்பல் உருவாக இந்த போதைப்பொருள் காரணமாக அமைகின்றது.
මත්ද්‍රව්‍ය වෙළඳපොළ බෙදා ගැනීම සඳහා කරන යුද්ධය. මෙම නීති විරෝධී සන්නද්ධ කණ්ඩායම් ගොඩනගෙන්න මේ මත්ද්‍රව්‍ය විපණනය තිබෙනවා.
எனவே எமது பிள்ளைகள் சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தும் இடத்துக்கு வந்துள்ளார்கள்.
ඒ නිසා අපේ දරුවන් නීති විරෝධී අවිත් එක්ක ගනුදෙනු කරන තැනට ඇවිල්ලා තිබෙනවා.
இதில் ஈடுபடுகின்றவர்களை பாருங்கள். 20 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்டவர்களை உள்ளனர்.
ඔබ දකින්න නැති වෙඩි තැබීම් වලට අවි ආයුධ තියාගෙන අත්අඩංගුවට ගන්න දිහා බලන්න.
அவர்கள் இதனூடாக பாரிய பணத்தை சேர்க்கின்றார்கள்.
ගන්න අය දිහා බලන්න.
அதனை வைத்து லட்சக்கணக்கில் வழங்கி சட்டத்தில் இருந்து தப்ப முயல்கின்றார்கள்.
සාමාන්‍ය අවුරුදු 20ක් 30ක් අතර දරුවෝ. මොකද සිදුවී තිබෙන ඔවුන් සන්නද්ධ අපරාධ පදනම සමාජිකයෝ වෙලා තිබෙනවා.
இந்த பணம் இறுதியில் அரச பொறிமுறையை வீழ்த்துகின்றது.
ඒ විතරක් නෙවෙයි, ඔවුන් විසින් විශාල ධනයක් එක්රැස් කරගන්නවා.
அங்கு நிற்காது அவர்கள் அரசியலுக்கு வர ஆரம்பிப்பார்கள்.
ලක්ෂ ගණන් දීලා නීතියෙන් බේරෙන්න උත්සාහ කරනවා.
பிரதேச சபை தலைவர்கள் குற்றுக்கும்பல் செயற்பாடுகளுடன் தொடர்புடையதை நாம் பார்த்தோம்.
අවසානයේදී මේ මුදල් විසින් සිද්ධ වෙන්නේ කුමක්ද? රාජ්‍ය යාන්ත්‍රණය බිඳවට්ටනවා.
சிலர் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு கட்சிகளை உருவாக்குகின்றார்கள்.
එතනින් නතර වෙන්නේ නෑ. ඒගොල්ලෝ දේශපාලනයට එන්න පටන් ගන්නවා. ප්‍රාදේශීය සභා සභාපතිවරු අපරාධ කටයුතු දේශපාලකයන් බවට පත් වෙනවා.
உள்ளூராட்சி சபைகள், பாராளுமன்றம் ஆகியவற்றுக்குள் இந்த போதைப்பொருள் பணம் பாய்கின்றது.
අපිට වාර්තා වෙලා තියෙන සමහර අය මේ සල්ලි වියදම් කරලා පක්ෂ හදනවා.
எனவே இந்த விடயம் எந்த அளவு அழிவை நோக்கி பயணிக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
පළාත් සභාවේ බලය, පාර්ලිමේන්තුවේ බලය මෙම කුඩු වාදන ජාලයක් ක්‍රියාත්මක කරමින් තියෙනවා.
போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு பாதுகாப்பு வழங்கிய அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள்.
ඉතින් මේ යාන්ත්‍රණය කොයි විනාශකාරී දක්වා ගමන් කරමින් තිබෙනවද කියන එක අපි තේරුම් ගන්න.
அதற்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்சம் விட்டால் போதைப்பொருள் வர்த்தகர்களை அரசியல்வாதிகளாக மாறுவார்கள்.
දැනට අපිට තිබෙන්නේ කුඩු ව්‍යාපාරිකයන්ට ආරක්ෂාව දීලා සිටි දේශපාලකයන් ඉන්නවා.
இப்போதே பல இடங்களில் பிரதேச சபை உறுப்பினர்கள் போதைப்பொருள் செயற்பாடுகளுடன் தொடர்புடையதாக கைதாகியிருக்கின்றார்கள்.
කුඩු ව්‍යාපාරිකයන්ට රැකවරණ දීපු දේශපාලකයන් ඉන්නවා. තවත් බොහෝ කාලයකින් මොකද සිදු කරන්නේ? කුඩු ව්‍යාපාරිකයන්ට දේශපාලකයන්.
இப்போதும் சிலர் சில பிரதேச சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். இது இவ்வாறு அதிகரிக்க இடமளிப்பதா?
මේ විදිහ අත්අඩංගුවට අරන් තිබෙනවා. ඒ වගේම ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රීවරු ගණනාවක් මුදල් නේද ඒවා ලබා දීලා වැඩ කරපු අයට වාර්තා මේක සභාව නියෝජනය කරපු අපි දන්නවා.
எமக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கும் இங்குள்ள அனைவருக்கும் நடப்பது நடக்கட்டும் என்று பார்த்துக் கொண்டிருக்க முடியும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த அழிவு தேசிய ரீதியில் கிராமம், வீடு, குடும்பம் உள்ளிட்ட எல்லா கட்டமைப்புகளையும் ஆட்பறித்து அழிவுக்குள்ளாக்கும்.
මේක මේ විදිහට අපි වර්ධනය ඉඩ දෙනවද? ජනාධිපතිවරයා හැටියට මට පුළුවන්, අපේ මහජන ආරක්ෂක ඇමතුමා, අපේ නිලධාරීන් ඔබතුමාලා අපි ඔක්කොටම පුළුවන් මොන දෙයක් වුණාවේ කියලා ඕනම් අහක බලාගෙන ඉන්න.
அவ்வாறு என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
හැබැයි මතක තබා ගන්න මේ ව්‍යසනය ජාතික වශයෙන් ගමක්, ගෙයක්, පවුලක් අත් නොහැර පැතිරීමේ අනතුරු කරපු එහෙනම් අපි මොකද කරන්න ඕනේ?
கண்டுகொள்ளாமல் இருப்பதா? அதனுடன் மோதுவதா? எனவே எம் அனைவருக்கும் கண்டும் காணாமல் இருப்பதற்கு எந்த உரிமையும் இல்லை.
අහක බලන් ඉන්න කියලා හැප්පෙන්නද?
இதனை தோற்கடிக்க எம் அனைவரது தலையீடும் அவசியம்.
මම ඉල්ලන්නේ අපි කිසිවෙකුට යුක්ති කාගටත් අයිතියක් නෑ අහක බලන් ඉන්න.
என்னை பற்றியும் எனது அரசாங்கத்தை பற்றியும் ஒரு உறுதிமொழியை கூற வேண்டும்.
ඒ නිසා අපි හැම දෙනාගේම මැදිහත් වීම අවශ්‍යයි.
எமது அரசாங்கம் ஏகமனதாக, வலுவானதாக, கைவிடாத ஒரு தீர்மானத்தில் உள்ளது.
මේක පරාද කරන්න. මට පළමු කොටම සහතික දෙන්න පුළුවන් මා පිළිබඳව, අපේ ආණ්ඩුව පිළිබඳව.
இதனை தோற்கடிப்போம்.
අපේ ආණ්ඩුවේ ඒකමතික තීරණයක, ශක්තිමත් තීරණයක ඉන්නවා, අත් නොඅරින තීරණයක ඉන්නවා, මේක පරාද කරනවා.
எங்களுடைய